அடுத்த ஜனநாயகம் படம் பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு சார். இந்த ஜனநாயகனுக்கு சென்சாரும் கொடுக்கல, சிறப்பு காட்சிகளுக்கு தமிழ்நாடு அரசு அரசாணையும் வெளியில்லை. ஆனா புக்கிங் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்களே சார் சிறப்பு காட்சிகளுக்கு.
பண்ணிட்டாங்க. ஏன் வந்து இந்த சென்சார் சர்டிஃபிகேட் இது வரைக்கும் கொடுக்கல? பிஜேபி அரசின் சதி, கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையாக பாசிச பாஜக என்று விமர்சனம் செய்யறதால அவரோட அந்த படத்தை தடுக்கணும்.
அதே தான் சார். ஜனநாயகன் வந்தா ஓட்டு ஃபுல்லா அங்கிட்டு போயின்னு பயந்து அஞ்சுறாங்க.
இது அந்த கேசரியை பார்த்தாப்பா விசாரித்து விட்டேன். ஜனநாயகன் திரைப்படத்தில் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் நடித்த எம்ஜிஆர் படத்தோட சூப்பர் ஹிட் மூவியான எங்க வீட்டு பிள்ளையிலிருந்து சில காட்சிகள் அதில் இடம்பெறுகின்றன. இதுபோல் இன்னொரு திரைப்படத்திலிருந்து காட்சிகள் ஏதாவது இடம்பெற்றால் அந்த படத்தின் தயாரிப்பாளரிடமிருந்து நீங்கள் தடையின்மை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும்.
No objection letter.
NOC கொடுக்கணும். எங்க வீட்டு பிள்ளையின் தயாரிப்பாளர் பிரபலமான விஜயா வாகினி ஸ்டுடியோஸ் நாகிரெட்டி, பெரிய டாயன் சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய செவரல் ஹிட்ஸு கொடுத்தவங்க. தெலுங்கு அண்டு தமிழில் பெரிய பிராண்ட் அது, பேனர் அது. அவங்கக்கிட்ட என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ஓசி சும்மா கொடுப்பாங்களா?
துட்டு கொடுக்கணுங்களா?
துட்டு எடுத்து வையின்னு வாங்க. இதுதான் இஷ்யூ. ஸோ அதில் வந்து இதில் பாசிச பாஜகவோட தலையீடுலாம் ஒரு இளவும் கிடையாது. சரியா கொடுத்துருவாங்க. வீட்டில் போய் செட்டில்டு. சும்மா அவங்க கேட்குற இந்த கொஞ்சம் காசுக்காக 400 கோடி ரூபா படத்தை தூக்கிலாம் அந்த ஒரு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸு தூக்கி கூப்பிடப்படாது, வந்துடும். இதில் பிஜேபியோட தலையீடு உறுதியாக இல்லை, நான் சொல்லிவிடுகிறேன். நான் சொன்னது போல தலையிடுறதுக்கு 100 மேட்ருக்கு சினிமால யாரா போய் தலையிட்டு இருக்க போகிறாங்க?
தான் 12ஆம் தேதி கூப்பிட்டுருக்காங்களே, பிஜேபி முடிவு பண்ண அதுலயே தலையிட்டுருவாங்க.
அதனால் இது ஒரு பெரிய உண்மை இல்லை. அதில் வந்துடும், படம் வந்துடும், ஒன்றும் சிக்கல்லாம் இருக்காது. 9th it will be released. Vijay ரசிகர்களுக்கு விருந்தாக அமையப்போகிறது. கேசரி சாப்பிடுங்கள்.
அதே மாதிரி 12ஆம் தேதி விசாரணை கூப்பிட்டோன்னே செய்தி ஊடகத்தை மட்டும் பாருங்க, கொலையாளியை கூப்பிட்டாங்க, அவ்வளோதான், அடுத்து கைது.
இவங்க உருட்டுவாங்க. CBI will be very professional தம்பி, நான் சொல்கிறேன். சும்மா அந்த மாதிரி கூப்பிட்டாரு நான் தான் சொன்னேன் இல்லை. இன்னைக்கு இவங்க தூக்கி மதியழகனை உள்ளே வச்சாங்க. ஒய்ஃப் அழுதுகிட்டு போனது இன்னும் என் கண்ணில் நிற்கிது. ஒன்றுமே இல்லை. மதியம் கூப்பிட்டு இதே மாதிரி நீங்கள் விசாரிச்சிருந்தா சொல்லியிருக்க தானே போறாரு என்ன நடந்துச்சுன்னு. எதுக்குடா தூக்கி உள்ள வச்சீங்க? பொய் எஃப்ஐஆர் போட்டுட்டு தப்பு தப்பாக எஃப்ஐஆர் எழுதிட்டு தூக்கி கிடைக்கிறவனெல்லாம் தூக்கி உள்ள வைக்கிறது. அன்னைக்கு மாட்டிருந்தானா புஸ்ஸியை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க, நிர்மலை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க, அதை மட்டும் விட்டுருப்பாங்க. அதை தான் போட்டு கொடுத்துருவாங்க. புஸ்ஸி இங்கே இருக்காரு, பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி ஓவர் ஓவர்.
என்ன சென்சாரே கொடுக்கல, என்னைக்கு வருதுன்னு தெரியல. சிறப்பு காட்சிக்கு அனுமதியும் கொடுக்கல தமிழ்நாடு அரசு. இவங்க ரெட் ஜெயிண்ட் படத்துக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்கப்ப என்ன தைரியத்தில் இவங்க பாட்டு சிறப்பு காட்சியில் ஓப்பன் பண்ணி டிக்கெட் புக்கிங் தொடங்கிட்டாங்க?
புக்கிங் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா அது கேன்சல் ஆகிடும். எல்லாமே ஆன்லைன் புக்கிங் தானே, அது இல்லைன்னா பணத்தை ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு சிக்கல் இல்லை, கிடைச்சிரும்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் சிக்கல் இருக்காது. இவங்க திமுகவும் ஜனநாயகனுக்கு இந்த சிறப்பு காட்சி அவங்க படத்துக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டேன்ற மாதிரிலாம் பண்ண முடியாது. It look very obvious. புரியுதா? உங்கள் படம் நீங்கள் டாஸ்மாக் துட்டில் எடுத்த பராசக்திக்கு மட்டும் அனுமதி கொடுத்துட்டு இதுக்கு எப்படிப்பா கொடுக்காம இருப்ப? அப்படி ஒரு வேலை செய்தால் விஜயோட கிராஃப் எங்கே போகும் பாரு.
அவ்வளவு முட்டாள்கள் இல்லை திமுகவில் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அதுக்கு பதிலாக வந்து இந்த பிரபல ரிவ்யூவர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு படம் மொக்க இருக்குன்ட்டு ரிவ்யூ போடுங்க, இது பண்ணுவாங்க. ஓகே, பராசக்தி தான் டாப், ஐயோ பிரமாதமான படம், அப்படியே உடம்பு புல் அடிக்கிறது, நான் ரயில் முன்னாடி போய் மறிக்க போறேன் அப்படின்லாம் அந்த மாதிரி ரிவ்யூ போட வைப்பாங்க.
இன்னைக்கு எப்படி பாட்டை வச்சு பராசக்திக்கு அந்த வியூஸை கூட்டிட்டு ஜனநாயகன் கம்மியா இருக்கு அந்த மாதிரி
அது மாதிரி இதுல சன் News ல எத்தனை News போட்டிருந்தாங்க பாத்தியா? ஜனநாயகன் ட்ரெய்லரை விஞ்சி எதுன்னு. சரிடா விஞ்சிட்டு போகுறா, ஒரு News சேனல்ல போடுற அளவுக்கான News ஆடா இது. டேய்,
யூடியூப்ல எனக்கு தெரிஞ்சு பாட்டை வச்செல்லாம் அதிகம் பண்ண முடியாது சார்.
பண்ணலாம் பண்ணலாம் மேம்.
எல்லாத்துக்கும் டெக்னாலஜி இருக்கு, பண்ணலாம். அது என்னன்னா, அந்த யூடியூப் அதை கண்டுபிடிச்சி ரெவன்யூ வராது. இப்போ நீங்கள் உங்கள் சேனலுக்கு இந்த மாதிரி போட்டு ரெவன்யூ எத்தனை நீங்கள் பண்ணீங்கன்னா 10 நிமிஷம் வராது, ரெவன்யூவை பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. அவங்களுக்கு ரெவன்யூ முக்கியம் இல்லை, கணக்கு தானே முக்கியம். It can be done.
2 நாள் அது குறைஞ்சிரும் சார் ஆட்டோமேட்டிக்கா. 2 நாள் இல்லை ஒரு வாரத்துல.
அந்த இனிஷியல் ஹைப்பு போயிடும், அதுக்கப்புறம் ஆர்கானிக்காக இருக்கிறது மட்டும்தான் இருக்கும்.
திருமதி கனிமொழிக்கு நேத்து பிறந்த நாள். ரெண்டு முக்கியமான தலைவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அமித்ஷா சொல்லியிருக்காரு, அதை புரிஞ்சுக்க முடியுது. எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அவங்க ஒரு வாழ்த்து சொல்லி வச்சுப்பாங்க திருமதி கனிமொழிக்கு. ஆனா இது புதுசா இருக்குன்னே அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. திரு Vijay கனிமொழிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நான் திரு Vijay அவர்களிடம் கோரிக்கையாகவே வைக்கிறேன், சொல்லிடுங்கன்றேன்.
யாருக்கு பர்த்டே வந்தாலும் வாழ்த்து சொல்லிடுங்கன்றதா?
இது ஒரு நல்ல பண்பு. அண்ணன் சீமானுக்கு வந்தா முதல்ல வாழ்த்து சொல்லுங்கன்றேன். ஐயா ராமதாஸுக்கு வந்துச்சுன்னா முதல்ல சொல்லுங்க, அன்புமணிக்கு வந்துச்சுன்னா முதல்ல சொல்லுங்க, டிடிவி தினகரனுக்கு வந்துச்சுன்னா முதல்ல சொல்லுங்க. அது எந்த நேரத்துல இந்த நீங்க ஏற்படுத்துற இந்த உறவு உதவும்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது, அது மனசுல பதியும். ஓகேவா? இப்போ தினகரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், தினகரனுக்கு அந்த பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்கன்னா Vijay கிட்டேருந்து Vijay ஆஃபீஸ்லேருந்து கால்ஸ் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பிக்கப் பண்ணுவாங்க. நீங்கள் சிரமப்படாமல் போய் நீங்கள் அலையன்ஸ் போய் பேசலாம். தேர்தல் நேரத்தில் யார் உங்களுக்கு கூட்டாளி ஆவார்கள், யார் எதிரி ஆவார்கள்ன்றது யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ திருமதி கனிமொழி அவர்களுக்கு நாமளும் சொல்லல, தாமதமாக வாழ்த்துக்கள் சொல்லிவிடலாம்.
அதான் நான் நினைச்சேன், உதயநிதி பர்த்டேக்கு மட்டும் சொன்னீங்க.
ஐயோ அப்படியெல்லாம் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லாமல் இருக்க வேண்டும் என்றெல்லாம் என்ன இல்லை. எல்லாரும் அவருக்கு என்னன்னா, she is a very good pleasant politician. எல்லாரு கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க. அந்த அடிப்படையில் தான் அமித்ஷாவும் வாழ்த்து சொல்லியிருக்கிறார், திரு Vijay அவர்களும் வாழ்த்து சொல்லியிருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அப்படியே அந்த உளவாளியில் என்னப்பா செய்தி வந்திருக்கு படி
ஆமா சார், உள்குத்து உளவாளியில வேற ஒரு செய்தி வந்துருச்சு.
சொல்லு.
அதிகார கட்சியில் இருக்கும் பெண் வாரிசு சென்னைக்குள் இருக்க வேண்டாம் என்பதால் தான் அவரை டெல்லிக்கு அனுப்பிவிட்டார்கள். அதற்காக அவர் எந்த சூழலிலும் சங்கடப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக டெல்லியை மையப்படுத்தியும் தெற்கத்திய சீமையை மையப்படுத்தியும் பிரதான பொறுப்புகளையும் அவருக்கு வழங்கினார்கள். ஆனபோதும் பெண் வாரிசு திருப்தியாக இல்லை என்கிறார்கள். எத்தனை காலம்தான் இப்படி டெல்லிக்கும் சென்னைக்குமாக ஓடிக்கொண்டிருப்பது என நெருக்கமான வட்டத்தில் ஆதங்கப்பட்டு வரும் அவர் பேசாமல் கேந்திர அரசியலில் தனக்கும் ஒரு இடத்தை பிடித்து இங்கேயே இருந்துவிடப் போகிறாராம். தனது இந்த விருப்பத்தை சகோதரர் தரப்புக்கும் அரசல் புரசலாக சொல்லியும் விட்டாராம். அப்படி அவர் கேந்திர அரசியலுக்கு திரும்பினால் தலைநகரிலேயே ஒரு தொகுதியில் போட்டியிடுவதிலும் ஆர்வமாக இருக்கிறாராம். அது நடக்காத பட்சத்தில் தென் மண்டலத்தில் இருக்கும் பட்டி தொகுதியை கேட்கும் யோசனையையும் வைத்திருக்கிறாராம். ஆனால் இவரது விருப்பத்திற்கு இதுவரை ஓகே சொல்லாத தலைமை இவரையும் இங்கே இழுத்து வந்தால் ஒரே வீட்டில் எத்தனை பேருக்கு மாண்புமிகு பட்டம் சூட்டுவது என மனக்குழப்பத்தில் இருக்கிறதாம்.
யாருப்பா அதிகார கட்சி இதுப்பா?
அதிகார கட்சி திமுக சார்.
அதிகாரத்தில் இருக்கிற கட்சி திமுக, ரைட்டா? அதில் இருக்க பெண் வாரிசு யாரு?
கனிமொழி அவர்கள் தான்.
அவ்வளோதான். அதனால நம்ம பலமுறை தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் பதிவு செஞ்சுருக்கோம். அதில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதியிருக்காங்க இல்லையா? எப்போ பாரு டெல்லிக்கு போக வேண்டியது. சரி, டெல்லியில் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் நீ பார்த்துக்குமான்னு சொன்னாலும் அது ஒரு சரியான அங்கீகாரம், கௌரவமான அங்கீகாரம். அங்கேயும் போய் ஒன்று டிஆர் பாலு இப்போ வச்சுட்டாங்க. அங்கேயும் போய் இவங்க தான் டெல்லியோட ஃபேஸு டிஎம்கேக்கு. மாப்பிள்ளை சார் போகிறாங்க, Rahul Gandhi பேசுறது மாப்பிள்ளை. அப்போ எதுக்கு தான் வச்சுருக்கீங்க இந்த மாவனி? இளைஞர் நீங்கள் அவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறீங்க, ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு, அதுவும் தேர்தல் நெருங்குதுன்றதுக்காக தான் ரீசெண்டாக இந்த மகளிர் மாநாடு.
அதுலேயே அவர் போட்டோவெல்லாம் புறக்கணிச்சாங்கன்னு செய்தி.
ஆமாம் இல்லையா? ஸோ இதனால என் கட்சி என்ன உங்கள் குடும்பத்துக்கு உன் பிள்ளைக்கு தான் நேர்ந்து விட்ருக்கா? உங்கள் அம்மா ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்றது 6 மாதம் போய் திகாரில் வெயில கஷ்டப்பட்டவங்க தான் கனிமொழி இல்லையா? அன்னைக்கு இவங்க வாயை திறந்து பேசியிருந்தாங்கன்னா ஸ்டாலினும் அவங்க அம்மா வந்து ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. உண்டா இல்லையா? இன்னொன்று, எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக காலையில் 5 மணிக்கு தினந்தோறும் எழுந்திருக்கக்கூடியவர். இது ஒன்று போதாதா?
எம்எல்ஏக்கு போட்டியிட போறேன்றாங்களா?
ஆமாம்மா, எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்டால் தானே நீங்கள் மாநில அரசியலுக்கு வர முடியும். நீ எம்பி டெல்லி போய் பார்த்துக்க, இங்கே எதுக்கு வர்ற? அவங்களுக்கு என்னதான் ஃபியூச்சர் சொல்லுங்க. இப்போ டெல்லியில் Congress ஆட்சிக்கு வரப்போதா? அப்படியே ஒருவேளை Congress ஆட்சிக்கு வந்தாலும் அப்போ வேற யாராவது 4 பேர் தயாநிதி மாறன் இவங்களை மந்திரி ஆக்குவீங்க இல்லையா? இப்போதைக்கு ஆட்சிக்கு வர போகிறது இல்லை. கட்சியிலையும் முக்கியமான பதவி கொடுக்க மாட்டீங்க. 5 துணை பொதுச் செயலாளர் உருவாக்கி இந்த மணி ஒன்று இருந்துக்குமா, இளைஞரணி மட்டும் இவங்களுக்கு
ஏதாவது முக்கியமான வேலைன்னா இவங்ககிட்ட கொடுத்துருது.
கொடுத்துறது. மூளையை பயன்படுத்த வேண்டிய வேலை என்றால் இவரிடம் கொடுத்து விடுவது, முகத்தை பயன்படுத்த வேண்டிய வேலை என்றால் மகனிடம் கொடுத்து விடுவது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கிரீவன்ஸ் இருக்க தானே செய்யும். அதனால நான் இந்த மாதிரி இங்கே வரணும் அப்படின்றத அவங்க மிகவும் விரும்புகிறார். நான் வந்து அவங்க கனிமொழி ஆதரவாளர்களிடம் பேசிய போது அவர்கள் எல்லாம் அக்கா இங்கே தான் வரணும்னு ரொம்ப விருப்பப்படுறாங்க அப்படின்ட்டாங்க. சென்னை இல்லைன்னா அதான் கோவில்பட்டி, அது மாதிரி ஏதாவது ஒரு தொகுதியாக இருக்கும், கோவில்பட்டியாக கூட இருக்கலாம். அங்கே போட்டிட்டேன்னு நினைக்கிறாங்க. என்ன தவறு? அது வந்தால் இன்னும் சொல்லப்போனால் dmk strength. ஆனால் இந்த குடும்பம் ஒரு நாள் அனுமதிக்காது. அன்னையன் சாபத்துக்கு ஆளாக வேண்டி வரும்.
அப்போ ஒரு நாள் திமுக உடஞ்சு போக கூட வாய்ப்பு இருக்கா சார்?
எப்படி உடையாம போகும்? எதுக்கு அமித்ஷா வாழ்த்து சொன்னார் நினைக்கிறேன்? நீ சொல்லு ராஜா, எதுக்கு சொன்னாரு? ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாரா? உதயநிதி பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாரா? துரைமுருகன் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாரா? அது ஏன் ராஜா கனிமொழி வாழ்த்து சொல்றாரு? இது வருங்காலத்தில் நடக்கத்தான் போகிறது. இந்த சேனல்ல இருந்தேன்னா அதையும் பார்க்கத்தான் போறேன். நீ பார்க்கலாம்.
எம்பி மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்துட்டு தொகுதி பங்கீடு கொடுத்தா மட்டும் பத்தாது, அதிகாரத்திலையும் பங்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அதற்கு திமுகவோட எதிர்வினை என்னன்னு சொல்லி நான் சேர்த்து சொல்றேன்.
நீங்க எதுவும் Congress தலைவரா? நீங்க தான் அந்த பேச்சுவார்த்தைக்குள்ள இருக்கீங்களா? நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னு கேட்குறேன்.
Manickam Tagore 3 time MP. Okay, அவரை பிற மாநில தேர்தல் பொறுப்பாளர்களாக ஏஐசிசி நியமித்திருக்கிறது பல முறை.
Rahul Gandhi க்கு நெருக்கமானவர், கார்கேவுக்கும் நெருக்கமானவர். அவர் வாய்ஸ் பண்ற கிரீவன்ஸ் ஒரு நியாயமான கிரீவன்ஸ் இல்லையா? தவறு என்று சொல்ல முடியாது. 2004 மற்றும் 2009 எங்களுக்கு இந்தந்த அமைச்சரவைகள் வேண்டும் என்று கேட்டு Congress ஐ மிரட்டி கொள்ளையடித்தீர்களா இல்லையா? இன்னைக்கு Congress இவ்வளவு பலவீனமாக அழிவின் விளிம்பில் இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முக்கியமான காரணம். 2G வச்சு தானே இப்போ இந்த அடி அடிச்சாங்க, எந்திரிக்க விடாம பண்ணாங்க. இவங்க அடித்த கொள்ளை தான். 2004 திமுக ஆட்சி இல்லை என்றால் Congress ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல். கருணாநிதி எம்பி கருணாநிதி போயிருக்காரு பதவியேற்பு விழாக்கு டெல்லிக்கு. போன உடனே சந்திரசேகர் ராவ் அப்போது திடீரென்று ஆதரவு கொடுக்கிறார் Congress க்கு, யூபிஏக்கு. கொடுத்த உடனே இந்தாயா உனக்கு வந்து கப்பல் போக்குவரத்துன்னு கொடுத்துட்றாங்க. கப்பல் போக்குவரத்து எங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு அவருக்கு தூக்கி கொடுத்தா, யோ பதவியேற்பு விழாலாம் வேணாம், எல்லாம் கிளம்பிவாங்க சென்னைக்கு. கிளம்பிட்டாங்கப்பா. கிளம்பி வந்தோன்னா பத்திரிகையாளர்கள் என்னங்க நீங்கள் எல்லாம் திரும்பி வந்துச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. கருணாநிதி கூச்சமே இல்லாமல், அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பன்றதை நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். கூச்சமே இல்லாமல் இந்த அன்அஃபிஷியலாக பேச்சுவார்த்தை நடத்துவாங்க தெரியுமா உனக்கு என்னன்னு. அந்த பேப்பர் தூக்கி காமிச்சிட்டாரியா ப்ரெஸ்ஸில் கருணாநிதி. இந்த பாருங்க ஜனார்தன் ரெட்டின்னு நினைக்கிறேன் ஒரு Congress லீடர். இந்த பாருங்க ஜனார்தன் ரெட்டி எழுதி கொடுத்துருக்காரு பாருங்க, எங்களுக்கு கப்பல் போக்குவரத்துன்னு இருக்கு, டிஆர் பாலுக்கு கப்பல் போக்குவரத்து எங்கே அது கொடுக்கலாம் வர முடியாது, இல்லைன்னா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ இவரை திருப்பி கூப்பிட்டு டிஆர் பாலுக்கு கப்பல் போக்குவரத்து கொடுத்துட்டு 6 மாதம் சந்திரசேகர் ராவ் இலக்கா இல்லாத கேபினெட் அமைச்சராக இருந்தார். கேபினெட் அமைச்சர் எல்லா சலுகை கார்கள் எல்லாம் இருக்கும், எந்த வேலையும் இல்லை, அவர் பாட்டு வீட்டில் உட்காந்து தான். அப்படிப்பட்ட பேராசை பிடித்த கட்சி தான் இந்த கட்சி. என்ன கேட்டார் இப்போ மாணிக் தாக்கூர்? கூட்டணி இல்லாமல் இனி எந்த கட்சியும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியாது. உண்மையா இல்லையா அது?
உண்மை சார்.
அப்போ கூட்டணிக்கு மட்டும், அதாவது நாங்கள் வந்து உங்களுக்கு உதவியா நீங்க ஜெயிக்கிறதுக்கு உதவணும், எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. இதுல ஏதாவது தவறு இருக்கா?
இல்லை,
நீங்க சுரண்டி தின்னீங்களா இல்லையா? இது ஒரு genuine aspiration of the Congress leader இல்லையா? இதுக்கு பதிலுக்கு நீங்க அவரை சங்கினுவீங்களா? Congress ஐ விட நீங்க பிஜேபி எதிர்த்துருவீங்க. கூச்சமே இல்லாம 4.75 வருஷம் பிஜேபி கவர்மெண்ட்ல இருந்து 4 மந்திரி பதவிகளை வச்சு கோமாவுக்கு போன கருணாநிதி மருமகனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த சன் டிவி குரூப்புக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கிட்டையும் துட்டு இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு துட்டு கொடுக்க. அவரை மந்திரி பதவியிலேருந்து நீக்கிட்டா கவர்மெண்ட் செலவு பண்ணாது, நம்ம காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் உயிரோட கோமால இருக்கிறது வரைக்கும் நீங்க அவரை இலக்கா விட்டு நிற்க கூடாதுன்னு சொன்ன கேவலமான குடும்பம் அந்த குடும்பம். கோமால இருக்கிறவர் எப்படிப்பா மந்திரி வேலை செய்ய முடியும்?
முடியாது சார்.
வச்சிருன்றாங்கப்பா, ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க ஆதரவு வாபஸ் வாங்கிட்டான்னா கவுண்டர் கவர்மெண்ட் வச்சிருந்தாங்க. சொந்த தம்பிக்கிட்டேயே 5000 கோடி ஆட்டை போட்டவங்க தானே அவங்க, கலாநிதி தயாநிதி மாறன். கருணாநிதி கூச்சம் வேணா, கோமால இருக்கிறவன் எப்படிப்பா மந்திரி வேலை பார்க்க முடியும்?
கேட்டாங்க பிஜேபியில். ஏன்னா இவங்க தயவு இல்லாமல் அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது. 4.75 வருஷம் சுரண்டி தின்னுட்டு பிஜேபி தேராதுன்றது தெரிஞ்ச உடனே மதவாத கட்சின்ட்டு வெடியா ஓடிட்டாங்கப்பா. கூச்சமே இல்லாமல் அடுத்த கவர்மெண்ட் 2004 யூபிஏ கூட போய் இப்போ அந்த உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துன்ற அழிந்து போய் கிடக்கக்கூடிய Congress கட்சி ஐயோ கொஞ்சம் அதிகாரத்தில் குடியான்னு கேட்டோன்னு பின்னாடி பேசிக்கிறது என்ன? அப்போ உடனே பேசணுமா நீங்கள்? இப்போ தலை வச்சிருமா பதில் சொல்லுன்னா? அதுவும் அந்த பீச் வியாபாரி அப்துல்லா இவரெல்லாம் ஒரு ஆள். ரவிக்குமார் விசிகல இருந்து மதவாத சக்திகள் தமிழகத்தை துண்டாடக்கூடிய நிலையில் தமிழகத்தின் ஒற்றுமைக்காக எல்லாரும் அமைதி காக்க வேண்டும். நீங்க தட்டை எடுத்துட்டு பிச்சை எடுப்பீங்க, Congress கட்சியும் பிச்சை எடுக்கணுமா? இது இவங்களோட ஆணவத்தை காட்டுது. ஒரு விஷயம் உறுதி, Congress இங்க ஜெயிச்சு ஆட்சி அமைக்கணுன்ற கட்டாயம் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, இந்தியா கூட்டணி அழிஞ்சாலும் பரவாயில்ல, உன்னை தோக்கடிக்கிறேன் பாடுறான்ட்டு ஒரு வேளை தவெகவுக்கு போனாங்கன்னா உங்க கதி என்னடா, தொடச்சு போட்டுருவாங்க தெரியுமில்ல. ஒவ்வொரு ஓட்டும் இந்த தேர்தலில் முக்கியம். அதிமுக எப்படி ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமோ அதே போலதான் திமுகவுக்கும் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். Congress தானேன்னு சொன்னீங்கன்னா சவுத்தில் எவ்வளோ ஓட்டு இருக்குது தெரியுமா? அந்த பார்ப்பா பூத்துக்கு இப்போ 10 ஓட்டு இருக்குப்பா Congress, அவ்வளோதான்ப்பா. 1000 2000 ஓட்டில் தானேப்பா தொகுதிகளின் முடிவுகள் எட்டப்படுகின்றன. இவங்க அரகன்ஸை காட்டுது. கிட்டத்தட்ட வந்து எங்களை விட்டு அவங்களுக்கு வேற என்ன வழின்ற திமிரில் இவங்க பேசுறாங்க. நாங்கள் அதை பேசி தீர்த்துக்கோங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? அவர் ஒரு ஜென்யூன் ஆஸ்பிரேஷனை வெளிப்படுத்துறாங்க, நாங்கள் பேசி தீர்த்துக்கோன்னா. பிரவீன் சக்கரவர்த்தி மேலே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத போதே உங்களுக்கு தெரிய வேணாமா Congress ஆப்ஷனை ஓப்பனாக வச்சிருக்குன்னு? எல்லாம் சொல்றீங்க இல்லை, பிரவீன் சக்கரவர்த்தி மேலே நடவடிக்கை எடுத்தாங்களா? புரிஞ்சுக்க வேணாம். Congress க்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. செல்வப்பெருந்தகை எம்எல்ஏ ஆனா என்ன ஆவலன்னா என்ன? உன்னை காலி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஜெயிலுக்கு போயிடுவீங்க. 1 ரூபா 2 ரூபா இல்லை, 1.5 லட்சம் கோடி அடிச்சிருக்கீங்க. இது இவங்களோட ஆணவத்தை காட்டுது. இதை ஒரு கட்சி தலைவர் இதை அனுமதிக்கலாமாம்மா? சொல்லுங்கம்மா. திமிர்த்தனமா பேச விடுறீங்க. போனாங்க எல்லாம் சேர்ந்து பிச்சுக்கிட்டு ஐயாவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. தேமுதிக மற்றும் ஐயாவோடு. ஐயா வந்துருவார் நீங்க நினச்சிட்டு இருக்கீங்களா? ஐயாவை பற்றி ஐயாவுக்கே தெரியாது. மாஸ்டர் பொலிட்டீஷியன். தனிப்பட்ட முறையில் நீண்ட நேரம் உரையாடி இருக்கிறேன். அவரோடு பழகிய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள், கருணாநிதி அடுத்த மூளை ஒரு மூளை பண்ணிட்டாங்க, நட்டத்தில் விட்டுருவாரு. ஐயா வந்துருவார்லாம் நினைச்சீங்கன்னா ஐயா வந்துருவாருன்ற தைரியத்தில். இன்னொன்று, ஐயா வந்தாலும் ஐயாவோட ஓட்டு முழுமையாக வருமா? அன்புமணி அங்கிட்டு போறா முழுமையாக வருமா? 10 வருஷம் கூச்சம் இல்லாம சுரண்டி தின்னோம் என்ற விசுவாசம் வேணா.
மாம்பழம் வேற இல்ல.
நீங்க இப்போ ஐயா அங்கிட்டு போனாலும் கொடுத்துருவாங்களா மாம்பழம்? இந்த ஆணவம் தேமுதிக இருக்கு. அந்நியார் மட்டும் போயிடுவாங்களா? இப்போ சொன்னாங்கல்ல மாலதி, லேப்டாப்பு பென்ஷனு அப்படின்னு. பொறுத்திருந்து பாருங்கள்.
இல்லை சார், போன தேர்தல் மாதிரி இல்லாம இந்த தேர்தலில் எல்லா கட்சிகளும் தேமுதிகவா இருக்கட்டும், நேற்று அமமுகவா இருக்கட்டும், Congress ஆ இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
Because there is no Karunanidhi and no Jayalalithaa. 2016 தமிழக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 234 தொகுதியில ரெட்டலடா, தேவையில்டா எனக்கு வேணும். 14ல ஜெயிச்சிருக்காங்க. குஜராத்தில் வேணா மோடியா இருக்கலாம், தமிழ்நாட்டில் இந்த லேடி 37 தொகுதியில் ஜெயிக்கிறாங்க 2016. இந்த போ, இந்த மக்கள் நல கூட்டணி ஒன்று ரெடி பண்ண போ, எவனும் வேணாண்டா கூட்டணி எனக்கு ஓடு. அவங்க இருந்தாங்கன்னா இன்னைக்கு கூட்டணி வேணாம்னு நிற்பாங்க. கருணாநிதியால் அப்போதும் அதை செய்ய முடியாது. ஆனால் இருவரும் ஆளுமைகள், இரண்டு கோள்கள் போல அரசியலை இயக்கி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு அது மாதிரி சாமிங் லீடர் யாருமே இல்லையே. அவர் என்னதான் ஒரு சாதுரியமான தலைவராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அல்லவே, எம்ஜிஆர் அல்லவே. அதனால இந்த சிறிய கட்சிகள் நாங்கள் இல்லாமல் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். எங்களுக்கு 10 ஓட்டு தான் இருக்குது பூத்தில். ஆனால் அந்த 10 ஓட்டு வேணும் உனக்கு, அந்த 10 ஓட்டு இல்லைன்னா உன்னை கெடுக்க முடியும் அப்படின்றதுனால பேசுகிறேன். அதனால் இப்போது அதிகாரத்தில் பங்கு.
இன்னொன்னு சார், நிதியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 3000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, ஓல்டு பென்ஷன் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் லேப்டாப் கொடுக்குறாங்கன்னா திமுக எவ்வளவு டெஸ்பரேட்டா இருக்கு ஜெயிச்சே ஆகணும்னு.
Malathi, you please understand. மகன் மருமகன் எல்லாம் ஜெயிலுக்கு போவாங்க, புரியுதா உங்களுக்கு இல்லையா? வெறுமனே மீண்டும் ஆட்சி பிடிக்கிறதுன்றதோட மட்டும் பார்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் சிபிஐக்காகவோ இடிக்காகவோ எடப்பாடி பழனிசாமி காத்திருப்பாரா? எவிடன்ஸே இல்லாமல் ஒரு கொலை கேஸில் அவர் தூக்கி உள்ள வைக்க பார்த்தீங்களா இல்லையா? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஹாரஸ்மெண்ட்டை பண்ணியிருக்கீங்க, விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? He'll go to jail, don't forget. மாப்பிள்ளை எஸ்கேப் ஆயிடுவார், உலகம் பூரா என்ன பண்ணி வச்சிருக்காரு. மகன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1000 விமர்சனம் இருந்தாலும் கருணாநிதி ஒரு பெரிய தலைவராக நம்மளாம் பார்க்குறோம். பெரும்பாலானோருக்கு அவருக்கு கடற்கரையில் இடம் கொடுக்கறதுல ஒன்றும் பெரிய ஆட்சேபம் இல்லை. கொடுத்தார் எடப்பாடி. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியை அழைத்து வந்து காலில் விழுந்து கெஞ்சி கதறி இடம் பெற்றீர்கள். ஒரிஜினல் ஏடிஎம்கேக்காரன் எடப்பாடி. உங்களுக்கு ஒரு ஆளோட மைண்ட் செட். அப்போ அவர் உங்களுக்கு கருணை பார்த்துட்டு விட்டுருவாரு. எவிடன்ஸ் இருந்தால் கொடநாடு கேஸில் எடப்பாடி பழனிசாமி கைது செய்யப்பட்டே ஆக வேண்டும். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை, யாரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவங்க இல்லை. ஆனால் எவிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் மாட்டி விடுறது, கோத்து விடுறது வேலை பார்த்தீங்களா இல்லையா? அதுலேருந்து ஜாமீனில் வெளியில் வந்து அக்யூஸ்டுங்களை கையில் எடுத்து மீண்டும் மீண்டும் இந்த மஞ்சள் பத்திரிகை நக்கீரனில் செய்தி வெளியிட வச்சு அவர் அந்த டிரைவர் கனகராஜ் கினகராஜ் என்னென்னமோ செய்தீர்களா இல்லையா? மறந்துடுவாரா? புரிஞ்சுக்குங்க நீங்கள் அவரோட மைண்ட் செட்டுக்காக சொல்கிறேன். அப்போது அவர் பலவீனமான ஒரு முதலமைச்சர் கருணாநிதி இறந்த போது அப்போ குடும்பம் எப்பயான்ட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்க, ஐயோ குடையா ஆள முடியாதுங்க, விட்டுருவார் அவங்க குடும்பத்தை. நமக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காரு. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஒரு விஷயம் மானா கூட போய் காலில் எல்லாம் விழுந்து அருட்தந்தையெல்லாம் எல்லா பக்கமும் தாவைகள் எல்லாம் துண்டு போட்டு வைக்கிறாராம் அருட்தந்தை. நாங்கள் அதிகாரிங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், அவங்க சொல்கிறத நாங்கள் செஞ்சோம்.
தவெக நம்பிக்கும்.
தவெக நம்பிக்கை, எடப்பாடி நம்பிக்கை வர.